வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்றுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல சவுனான பூமி, நல்ல மேட்டு காடுங்க. அது சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாய பூமிகளும் இருக்குது, தென்னந்தோப்பும் இருக்குதுங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. முப்பது அடி மண் தடத்துலைங்க வடக்கு பார்த்த மாதிரியே அமைஞ்சிருக்குது. இந்த கல்லுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா தோட்டம் தானுங்க, தோப்பும் வச்சுருக்காங்க. இது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குமாங்க, மில்லு, ஃபேக்ட்ரி, கமர்ஷியலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளித்தானுங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறப்ப அதுதான் தார் ரோடுங்க. கரெக்டாக தார் ரோட்லேருந்துங்க ஒரு ஐநூறு அடியும் கூட வராதுங்க. மொத்தம் வந்துங்க பதினோரு ஏக்கருங்க. முப்பது அடி மண் தடத்துலேயே அமைஞ்சிருக்குது. அதான் தார் ரோட்லேருந்துங்க ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடியில் வந்துங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக வந்துங்க ஒரு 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 கிலோமீட்டர் வருங்க. நல்ல சவுனான காடுங்க, நல்ல மேட்டு காடுங்க. இது நல்ல செம்மண் பூமி. ஃபேக்ட்ரி இருக்குங்க. அதுபோக வந்துங்க ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு தென்னந்தோப்பு பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா பண்ணியிருக்கிறவங்களுக்கு தாராளமாக வந்துங்க இந்த இடம் அமையும். அந்த லாஸ்ட் அந்த வேப்ப மரம் தெரியுது பாருங்கள், அதையும் பக்கத்துலேயே வந்துடுதுங்க. நல்லா ஸ்கொயரான பூமி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் அவினாசிங்க. அவினாசிலேருந்து சேவூருங்க. சேவூர்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. மார்க்கெட் ப்ரைஸை விடங்க கொஞ்சம் கம்மியாக தான் சொல்கிறாங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.